Entrepreneur, solopreneur, freelancer இது எல்லாம் ஒன்றுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படிலாம் இல்லை. இதில் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. எல்லா பிஸ்னஸ் ஓனரும் ஒரே மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா? பட் அப்படி கிடையாது. ஆக்சுவலாக entrepreneur பில்ட் பண்ணுறது, solopreneur நடத்துறது, freelancer வேலை பண்ணுறது எல்லாமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் உங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் யார் அப்படிங்கிறத உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Global Insights. நம்ம சேனலில் இது வரைக்கும் Dubai visa series, Dubai business series, எப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அப்புறம் துபாய் ஜாப்ஸ், இது எல்லாமே சும்மா மேலோட்டமாக இல்லாமல் நிறைய ரீசர்ச் பண்ணி நிறைய வீடியோ நம்ம பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதை பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணி உங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். போய் தவறாமல் வாட்ச் பண்ணுங்கள். உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பிஸ்னஸின் முக்கிய அம்சங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொருள் ஆர் சேவை, ப்ராடக்ட் ஆர் சர்வீஸ். மக்கள் வாங்க விரும்புகிற ஒரு பொருள் அல்லது சேவை கண்டிப்பாக அங்கே இருக்கணும். ரெண்டாவது ப்ராஃபிட். வியாபாரத்தின் முக்கிய நோக்கமே என்ன? பணம் சம்பாதிப்பது தான். ஆனால் சில என்ஜிஓக்கள் வந்து லாபம் இல்லாமல் உதவிகரமாகவும் இதை செய்கிறாங்க, உதவி நோக்கத்திலையும் செய்கிறாங்க. அடுத்தது ஆபத்து, ரிஸ்க், போட்டி, மார்க்கெட் நிலைமை, முதலீடு மாதிரி சில ஆபத்துக்கள்லாம் எப்போதுமே அங்கே இருக்கும். வாடிக்கையாளர்கள், வாடிக்கையாளர்கள் இல்லாமல் எந்த ஒரு வியாபாரமும் அங்கே நடக்காது. அப்புறம் ஆர்கனைசேஷன், இந்த வியாபாரத்தை ஒருத்தர் நடத்துறாரா இல்லை டீமாக நடத்துறாங்களா, இதுதான் இது எல்லாமே பிஸ்னஸ் ஸ்ட்ரக்சராக அங்கே இருக்கும். ஆண்டர்பிரினர்னா என்ன? புதிய பிஸ்னஸை தொடங்கி அதை வந்து ரிஸ்க் எடுத்து அதை எப்படியாவது வளர்க்கணும், எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கவங்க தான் entrepreneur. இவங்களோட முக்கிய அம்சம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து விஷனரி. இவங்களுக்குன்னு ஒரு விஷன் இருக்கும். எங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அதை கண்டுபிடிச்சி அதுல ஏதாவது ஒன்று புதுசாக உருவாக்கணும் அப்படிங்கிறது இவங்களோட விஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க வந்து ரிஸ்க் டேக்கர், மணி, டைம், அப்புறம் அவங்களோட முயற்சிகள், எஃபர்ட் எல்லாத்தையுமே அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டாக அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. டீம் பில்டர், அவங்களோட பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆக ஆக, இம்ப்ரூவ் ஆக ஆக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு டீம் உருவாக்குவாங்க. அப்புறம் ஸ்கேலபிள், பெரிய அளவுக்கு வியாபாரத்தை வளர்க்கணும்னு நினச்சிட்டு அதில் என்ன என்ன முயற்சி எடுக்கணுமோ, அந்த பிஸ்னஸை எப்படி ஸ்கேல் அப் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஃபுல் இன்வால்மெண்ட்டோட அவங்க செயல்படுவாங்க. சோலோ ப்ரூனர்னா யாருன்னு சொல்லி பார்ப்போம். சோலோ ப்ரூனர்னா இவங்க வந்து entrepreneur மாதிரி தான், ஆனால் இவங்க ஒருத்தர் தான் எல்லாத்தையுமே இவங்க செய்வாங்க. இவங்களுக்குன்னு யாரையும் சப்போர்ட்கோ டீமுக்கோ எதையுமே வச்சுக்கிட மாட்டாங்க. இவங்க தனியாக செய்வாங்க. இவங்களோட முக்கிய அம்சங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன் மேன் ஆர்மி.
ப்ராடக்டை உருவாக்குறதுல இருந்து மார்க்கெட்டிங், சேல்ஸு, சர்வீஸ் எல்லாமே இவங்களே செய்வாங்க. அப்புறம் இவங்க ஓன் பாஸாக இருப்பாங்க. யாருக்கும் ரிப்போர்ட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை இவங்களுக்கு. அப்புறம் இண்டிபெண்ட், முழு ஃப்ரீடமும் இவங்களுக்கு இருக்கும். இவங்களை யாரும் கண்ட்ரோல் பண்ணணுங்கிற ஒரு அத்தியாவசியம் வந்து அங்கே இருக்காது. அதுதான் solopreneur. அப்புறம் ஸ்மால் மீடியம் ஸ்கேலாக தான் இவங்களால நடத்த முடியும். வியாபாரம் வந்து இவங்களால எவ்வளவுக்கு மேனேஜ் பண்ண முடியுமோ அதுதான் அவங்க வந்து அந்த அளவுக்கு தான் இவங்க பிஸ்னஸ் இருக்குமோ தவிர மேனேஜபிளாக இருக்கும். இவங்களோட பிஸ்னஸ் வந்து அவங்களே மேனேஜ் பண்ணிக்கிற அளவுக்கு இருக்கும். சரி, இப்போ எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க, நீங்கள் ஒரு ஆண்டர்ப்ரனரா அல்லது சோலோப்ரூனரா? சரி, இவ்வளவு நேரம் பார்த்ததுல இப்போ நம்ம பார்க்க போகிறது freelancer. ஃப்ரீலான்சர்னா என்ன? நம்ம சேனல்லையே நிறைய freelancer விசா பற்றின வீடியோ வந்து நிறைய பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். பார்க்கலன்னா போய் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். ஃப்ரீலான்சர்னா தன்னுடைய ஸ்கில்ஸை சர்வீஸாக கொடுக்குறவங்க தான், அவங்களோட கிளைண்ட்ஸுக்கோ கஸ்டமர்ஸ்க்கோ சர்வீஸாக கொடுக்குறவங்க தான் freelancer. இவங்களோட முக்கிய அம்சம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பேஸ்டாக இருக்கும். அதாவது ரைட்டிங், டிசைனிங், கோடிங், கன்சல்டிங் இது மாதிரியான ஸ்கில்ஸ் எல்லாம் அவங்க வந்து இது மாதிரியான ஸ்கில்ஸ்லாம் அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை சர்வீஸாக கொடுப்பாங்க. இவங்களுக்கு நோ ஃபிக்ஸட் சேலரி. ப்ராஜெக்ட்டுக்கு மொத்தமாக இவங்க ஒரு ப்ராஜெக்ட்டுன்னு சொல்லி இவங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு பேசுவாங்களோ தவிர இவங்களுக்குன்னு ஒரு சேலரி அப்படிங்கிறது இருக்காது. இவங்க எடுக்கிற ஒர்க் எப்படி இருக்கும் அப்படின்னா ப்ராஜெக்ட் பேஸ்டாக இருக்கும். அந்த ப்ராஜெக்ட்டுக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க பேசுவாங்க. அப்புறம் ஃப்ளெக்சிபிலிட்டி, ஒரே நேரத்தில் பல கிளைண்ட்டுகளோட இவங்க வேலை செய்யலாம். சரி, இப்போ உங்களுக்கு entrepreneur, solopreneur, freelancer இவங்க மூணு பேரும் யாரு, என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு, இவங்களோட அம்சம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டோட்டலாக சொல்லப்போனால் பிஸ்னஸ்னா மக்களுக்கு தேவைப்படும் ஒரு பொருளோ அல்லது சேவையோ கொடுத்துட்டு அவங்ககிட்ட இருந்து நீங்கள் ஒரு சின்ன சம்பளத்தை வாங்குறதா, அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் லாபத்தை சம்பாதிப்பது தான் பிஸ்னஸ். இதில் ஆண்டர்ப்ரனருங்கிறது பெரிய வியாபாரம் ஆரம்பித்து அது க்ரோத்துக்கு அவங்க தேவையான ரிஸ்க் எடுக்கிறவங்க தான் entrepreneur. சோலோப்ரூனருங்கிறது ஒருத்தரே வியாபாரம் செஞ்சு அதை மினிமமாக வச்சுக்கிறது, அவங்களே அதை கையாண்டுக்கிற அளவுக்கு மேனேஜபிளாக வச்சுக்கிறவங்க தான் solopreneur. ஃப்ரீலான்சருங்கிறது தனக்கு இருக்கிற ஸ்கில்லை கிளைண்ட்ஸுக்கு அவங்க கொடுத்து அது மூலமாக பணம் சம்பாதிக்கிறவங்க தான் freelancer. இதில் எல்லாருமே அவங்களுக்கு உண்டான ஸ்கில்ஸு, அவங்களுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட்டு இதை பேஸ் பண்ணி ஃப்ரீடமாக அவங்களுக்குண்டான பாதையை அவங்க தேர்ந்தெடுக்கலாம். முக்கியமாக உங்களுக்கு இதில் எது சூட் ஆகும் அப்படிங்கிறத எனக்கு தெரியப்படுத்துங்க. இது மாதிரி உங்களுக்கு என்னென்ன டாப்பிக்கில் வீடியோ பப்ளிஷ் பண்ணணுமோ அதை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இது போக துபாய் ரிலேட்டடாக, U A E ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது கண்டென்ட் வேணும் அப்படின்னா அதையும் எனக்கு தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye, take care.